காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக இம்மண்ணிலே நிலவி வருகிற சமூக நல்லிணக்கம் இன்று கேள்விக்குறியாகி இருக்கிறது.
ஈகோ பிரச்சனையே இல்லைங்க. கோயிலுக்கும் அந்த வழிபாட்டு நம்பிக்கைகளையும் சிதைக்கக்கூடிய வகையிலே ஒரு ஒரு அளவீட்டு கல், ஒரு சர்வே கல் மேல போய் தீபம் ஏத்தணும்னா இதுதான் இந்துக்களுடைய மனசை புண்படுத்தக்கூடிய ஒன்று.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, முதல்ல கலியுக கண்ணகி கனிமொழி அவர்கள் பேசின இந்த வீடியோவை ஒரு முறை பார்த்துருங்களேன்.
ஈகோ பிரச்சனையே இல்லைங்க. கோயிலுக்கும் அந்த வழிபாட்டு நம்பிக்கைகளையும் சிதைக்கக்கூடிய வகையிலே ஒரு ஒரு அளவீட்டு கல், ஒரு சர்வே கல் மேல போய் தீபம் ஏத்தணும்னா இதுதான் இந்துக்களுடைய மனசை புண்படுத்தக்கூடிய ஒன்று. தேவையில்லாம எதுக்காக வந்து ஒரு ஆங்கிலேயர்கள் காலத்துல வைத்த ஒரு கல் மேல வந்து கோயிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. வழி வழியாக நாம பயன்படுத்தி கொண்டிருந்த தீப கல்லும் இல்லை. அது இல்லாமல் ஆங்கிலேயர்கள் காலத்திலே ஒரு நிலத்தை அளப்பதற்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கல் மேல போய் தீபத்தை ஏற்ற வேண்டும். தீப திருநாள் முடிந்த பிறகு வந்து ஆகம விதிகள் ஆகம விதிகள் என்று அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த ஆகம விதிகளை எல்லாம் குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில அதுக்கு அடுத்த நாள் கொண்டு போய் வந்து தீபத்தை ஏற்றுவது என்பது அதுதான் இந்துக்களுடைய மத நம்பிக்கை இருக்கக்கூடிய ஆகம விதிகளின் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பல இந்துக்களுடைய மனங்களை புண்படுத்தக்கூடிய ஒன்று ஆக அதுதான் மாறுகிறது. அதனால யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடிய வகையிலே தமிழ்நாடு அரசு நடந்து கொள்ளவில்லை. அப்படி எங்கள் மீது பழி சுமத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே மக்களை புண்படுத்துகிறார்கள், தமிழ்நாட்டு மக்களை.
கலியுக கண்ணகி கனிமொழி அவர்களுடைய இந்த கருத்து உண்மையிலேயே ஏற்புடையதா? கலியுக கண்ணகி கனிமொழி அவர்கள் எந்த தைரியத்துல இப்படி ஒரு கருத்தை வெளியிடுவாங்க மீடியாவில்? நீங்க பாருங்க. நீங்க கலியுக கண்ணகி கனிமொழி எந்த தைரியத்துல இந்து மக்களை கேவலப்படுத்தி, இழிவுபடுத்தி, அவமானப்படுத்தி, அசிங்கப்படுத்தி இப்படி ஒரு கருத்தை மீடியாவில் இவங்க பதிவிடுவாங்க? யோசிச்சு பாருங்க. என்ன தைரியம்? இந்து மக்களை எப்படி பேசினாலும் பிரச்சனையே கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அவன் ஓட்டு போட்டுருவான். அவனுக்கு தேவை கோழி பிரியாணியும் கோட்டம் தான். தேர்தல் அன்னைக்கு ஒரு 500 1000 இல்லை ஒரு 2000 அதிகபட்சம்னா பிச்சை போட்டா அவன் ஓட்டை இவனுக்கு போட்டு போறான். என்ன நல்லா யோசிச்சு பாருங்க. கடந்த தேர்தலில் கனிமொழி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களிலே அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற வேட்பாளர் கனிமொழி. அப்படி என்றால் அந்த மக்கள் மீது எந்த அளவுக்கு இவங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு பாருங்க. ஏன்னா அவங்க நின்ற தூத்துக்குடி தொகுதியில இந்துக்களின் வாக்கு குறைந்தது 70 விழுக்காட்டுக்கு மேல. நீதியரசர் தீபம் ஏற்ற சொல்லி ஆணையிட்ட அந்த தீபத்தூண் வந்துட்டு கனிமொழியினுடைய பார்வையில சர்வே கல். என்ன கல்லு? சர்வே கல். பிரிட்டிஷ்கார ஆட்சி காலத்துல சர்வே எடுத்து 30 அடி உயரத்துல ஒரு 5 லிட்டர் எண்ணெய் தேங்குற அளவுக்கு சென்டர்ல ஒரு மிகப்பெரிய பள்ளத்தை போட்டு பிரிட்டிஷ்காரன் கொண்டு போய் சர்வே கல்லை நட்டு வச்சிருக்கான். அந்த மலை மேல ஒத்த கல்லை பிரிட்டிஷ்காரன் கொண்டு போய் ஒரு சர்வே கல்லை நட்டுட்டு போனா அந்த கல்லு மேல கொண்டு போய் நீங்க தீபம் ஏத்தணுமா? அதுல தீபம் ஏத்தனா உங்களுக்கு என்ன நடந்துட போகுது? நல்லா இருக்குல்ல இந்த கேள்வி. மானங்கட்ட பயலுங்க, இந்த மாதிரி கேடுகட்ட ஈனத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க எல்லாம் இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். மானங்கட்ட பயலுங்க, இந்த மாதிரி கேடுகட்ட ஈனத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும். நீங்க 80 விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட இந்துக்கள் வாழுகின்ற ஒரு மாநிலத்தில் அந்த இந்து மக்கள் கிட்டேயே வாக்கு வாங்கிட்டு அந்த இந்துக்களுக்கு எதிராகவே ஒரு கட்சி செயல்படுதுன்னா எவ்வளவு தைரியம் வேணும் அதுக்கு. குறைந்தது 28 ஆண்டுகள் வந்துட்டு தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சிருக்கு இந்த கேடுகட்ட திமுக. கட்சி தொடங்கிய காலத்தில் இருந்தே இவங்களுடைய வேலை என்ன? இந்துக்களுக்கு எதிராக செயல்படுவதுதான். அதுக்கு வந்துட்டு பல காரணங்களை இவங்க சொல்லுவாங்க. எந்த காரணங்கள் இவர்கள் சொன்னாலும் இங்க யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது. இங்க யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது. அப்படி யாரும் இங்க வழி நடத்தவும் படலை. எல்லா மக்களுக்கும் அவரவர்களுக்கான வாழ்வியல் இடங்கள் உண்டு. எல்லா குடிகளுக்கும் இங்கு வாழ்வியல் முறைகள் உண்டு. அந்த மக்களுக்கான வாழ்விடங்கள் உண்டு. வாழ்விடங்கள் என்பது என்ன சொல்லுங்க? எங்களுடைய வீடுகள். எனக்குன்னு ஒரு வீடு இருக்கு, உனக்குன்னு ஒரு வீடு இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கு. அதுபோல எல்லா மதத்தவர்களுக்கும் வழிபாட்டு முறைகள் இருக்கு. இந்துக்கள் கோவிலுக்கு சென்று வணங்குகிறார்கள், இஸ்லாமியர்கள் மசூதிக்கு சென்று தொழுகிறார்கள், கிறிஸ்துவர்கள் தேவாலயங்களுக்கு சென்று ஜெபிக்கிறார்கள் இல்லையா? எல்லா தரப்பு மக்களிடமிருந்தும் வாக்கை பெற்று அதிகாரத்திற்கு வந்து ஒரு மதத்து மக்களுக்கு மட்டுமே இந்த அரசு எதிராக செயல்படுதுன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் வேணும். அதுவும் பெரும்பான்மை மக்களை கொண்ட ஒரு மதத்தை இழிவுபடுத்தி, கொச்சைப்படுத்தி, கேவலப்படுத்தி. திருமா அவர்கள் பேசுற இந்த ஒரு காணொலி கேளுங்க.
இப்படி கட்டியிருந்தா கும்பா கட்டியிருந்தா மசூதி.
உயரமாக கட்டியிருந்தால் அது வந்து தேவாலயம். நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
இவர் வந்துட்டு சிதம்பரம் தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். திருமா அவர்கள் சிதம்பரம் தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். இவரால் எப்படி இப்படி பேச முடியுது சொல்லுங்க? எப்படி இவரால் இப்படி பேச முடியுது? ஆனால் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில கூட 80 விழுக்காடு வாக்கு இந்துக்களுடைய வாக்கு. சிதம்பரம் தொகுதியில 80 விழுக்காடு வாக்கு இந்து வழிபாட்டு முறையை கொண்டவர்களின் வாக்கு. அவர்கள் செலுத்திய வாக்கால தான் திருமா அவர்கள் வெற்றி பெறுகிறார். ஆனால் திருமா அவர்கள் அந்த மக்களை எந்த அளவுக்கு அவமானப்படுத்தி பேசுகிறார், அந்த மக்களினுடைய வழிபாட்டு முறையை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி பேசுகிறார்னு பாருங்க. இந்த முருகன் கோவில் விவகாரம் இந்த அளவிற்கு பெரிதுபடுத்த யார் காரணம்? தமிழ்நாடு அரசு தான் காரணம். நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருது, அந்த தீர்ப்பை வந்துட்டு நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்தில் அரசு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்து அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள இந்து கோவிலுடைய பணங்களை எல்லாம், உண்டியல் பணத்தை எல்லாம் சுரண்டி திங்கிற இந்த கேடுகட்ட திராவிட கூட்டத்திடம் நான் கேட்கிற கேள்வி இதுதான். இந்து அறநிலைத்துறை வந்துட்டு என்ன பண்ணணும்? இந்த முருகர் கோவில்ல தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் ஆணை பிறப்பித்த பிறகு இந்து அறநிலைத்துறையினுடைய முதல் வேலை என்னவா இருக்கணும்? அந்த கோவிலுடைய தீபத்தூண்ல போயிட்டு முதல்ல தீபத்தை ஏற்றுகின்ற வேலையை இந்து அறநிலைத்துறை தான் செய்யணும். ஏன்னா அந்த அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லாமே இருக்கு. ஆனா இந்த கேடுகட்ட அந்த அமைச்சர் இது வரைக்கும் எங்கன்னா வாய் தந்திருக்கான்னு பாத்தீங்களா நீங்க? சென்னை மேயர் கூட போயிட்டு டான்ஸ் போட்டுக்கிறார். சென்னை மேயர் கூட போயிட்டு சென்னையில் டான்ஸ் போட்டுக்கிறார் சேகர் பாபுன்ற அந்த அமைச்சர். அவருக்கு இந்து அறநிலையத்துறையை கேடுகட்ட திமுக அரசு கொடுத்துட்டு சேகர் பாபெல்லாம் ஒரு அமைச்சர்னு சொல்லிட்டு, அவரெல்லாம் அமைச்சருக்கே தகுதியுடைய நபரே கிடையாது சேகர் பாபு. ஒரு ரவுடி பையன் சேகர் பாபு. அவங்கிட்டெல்லாம் கொண்டு போயிட்டு இந்த புனிதமான இந்த துறையை கொடுத்து இன்னைக்கு கோர்ட்டு வந்துட்டு ஒரு தீர்ப்பை நடைமுறைப்படுத்த சொல்லியிருக்கு. ஆனால் சேகர் பாபு அந்த விவகாரங்கள்ல இது வரைக்கும் தலையிடலை. அவர் தான் இந்து அறநிலைத்துறையுடைய அமைச்சர். வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? இதே போன்ற ஒரு தீர்ப்பு கிறித்துவ தேவாலயத்திற்கோ இஸ்லாமிய மசூதிக்கோ நீதிமன்றம் கொடுத்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க நீங்க? அடுத்த கணம் ஓடி போய் அங்க நின்று இருப்பீங்க நீங்க. காரணம், ஓட்டு பொறுக்க, ஓட்டு பொறுக்க. ஆனால் இந்துக்களினுடைய வழிபாட்டு முறைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை தடுப்பதற்கான அத்தனை வேலையை ஓடோடி செய்யறீங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் போயிருக்கீங்க. இப்பொழுது தமிழ்நாட்டில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து இந்த தீர்ப்பு கொடுக்குது. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த தமிழ்நாடு அரசு தயாரா இல்லை. இந்த தீர்ப்பை எடுத்து உடனடியாக இருநபர் ஆணையத்துக்கு கொண்டு போறாங்க. இருநபர் ஆணையமும் ஒரு நபர் ஆணையம் திரு ஜி சாமிநாதன் அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பே சரி அப்படின்னு சொல்லி அவங்களும் தமிழ்நாடு அரசு தாக்கல் பண்ண அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்பொழுது மீண்டும் உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க இந்த மனுவை தூக்கிட்டு.
ஒரு வழிபாட்டு முறை, தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரும்பான்மை மக்களின் வழிபாட்டு முறையை தடுப்பதற்கு நீதிமன்றம் நீதிமன்றமாக ஓடி ஓடி திரிகிறது இந்த திமுக கவர்மெண்ட்னா எதுக்கு சொல்லுங்க? பிஜேபிக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம், இங்க பிஜேபிக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு இங்க நாங்கள் காட்டணும். அப்படி காட்டினா மட்டும்தான் மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்க. இது திராவிட மண். என்ன மண் இது? திராவிட மண். எவன்டா சொன்னா இது திராவிட மண்? இது எப்படா திராவிட மண் ஆகும்? எப்படா இது திராவிட மண் ஆகும்? என் தமிழ் மண்றா இது, என் தமிழ் மண் இது. இதை திராவிட மண்ணுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லை? சிந்தனை செல்வன் அவர்கள் பேசுறாரு, அவர் கேளுங்க. விசிகாவுடைய சிந்தனை செல்வன் அவர் பேசுற அந்த வீடியோவை கேளுங்க.
காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக இம்மண்ணிலே நிலவி வருகிற சமூக நல்லிணக்கம் இன்று கேள்விக்குறியாகி இருக்கிறது. கோவில் நிர்வாகத்திற்கு எதிரான தீர்ப்பை அவசர கதியில நீதிபதி GR Swaminathan அவர்கள் பிறப்பித்ததன் மூலமாக தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு இன்று கேள்விக்குள்ளாகி இருக்கிறது.
என்ன சொல்றாரு அவரு? அந்த முருகருக்காக அந்த தீபத்தை போய் ஏற்றி விட்டால் இங்க சமூக நல்லிணக்கம் சீர்கெட்டு போயிடுமா? சமூக நல்லிணக்கம் சீர்கெட்டு போயிடுமா? கேட்கிறேன், சமூக நல்லிணக்கத்தை யார் இப்பொழுது சீர்கெடுத்துக் கொண்டிருப்பது? திமுகவும் விசிகாவும் தான் சீர்கெடுத்துக் கொண்டிருக்கீங்க. எந்த இஸ்லாமியராவது தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த இஸ்லாமியராவது நீதிமன்றத்துக்கு போனாரா? எந்த இஸ்லாமியராவது மேல்முறையீடுக்காக ஓடினாரா? ஏன் நீங்களே இந்த வேலையை கையில் எடுத்துக்கொண்டு வேக வேகமாக ஓடிட்டு இருக்கீங்க? இஸ்லாமியர்களுக்காக, சிறுபான்மை மக்களுக்காக நாங்கள் தான் இருக்கிறோம், நாங்கள் தான் அவர்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு காட்டிக்கொள்வதற்காக 2026 வர தேர்தலுக்கு ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த மாதிரி பொறுக்கி வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பொறுக்கி வேலையை இந்த அரசு செஞ்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் உண்மையிலேயே நீங்களாம் சிந்திக்கல, சிந்திக்காம வாக்களிக்கிறீங்க. ஜனநாயகம்னா என்னன்னே தெரியாம நீங்களாம் வாக்களிக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலேயே அடுத்த தலைமுறைகளுக்கு பேராபத்து இங்க காத்துட்டு இருக்கு. விசிகாவினுடைய சிந்தனை செல்வன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அங்க போயிட்டு தீபம் ஏத்திட்டா இங்க மத நல்லிணக்கம் சீர்கெட்டு போயிடும். இது வந்துட்டு ஒரு மதச்சார்பற்ற நாடு, இது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு மதச்சார்பற்ற நாடு, இங்கு மதச்சார்பின்மைக்கு ஆபத்து நேர்ந்திருக்கிறது அப்படின்றாரு.
திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இன்று இந்த மதவாத வன்முறைக்கு எதிராக களத்தில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட ஜனநாயக சக்திகளாக இருந்தாலும் சரி, அனைத்து மக்களின் மத நம்பிக்கைகளை மதிக்கிறோம். மிக குறிப்பாக திருப்பரங்குன்றம் என்பது தமிழர்களுடைய ஒரு தொன்மையான பண்பாட்டு அடையாளம்.
திருமுருகன் என்பது தமிழர்களுடைய இல்லங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கடவுள், உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கடவுள். ஆகவே இந்த கடவுளின் பெயரால் கலவரத்தை தூண்டுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. குன்றத்தின் மீதுதான் தீபம் ஏற்ற முடியுமே தவிர அடுத்தவர் குல்லா மீது ஏறி தீபம் ஏற்றுவதை யாரும் அங்கீகரிக்க முடியாது, அனுமதிக்க முடியாது.
மதச்சார்பின்மைக்கு இங்க ஆபத்து நேர்ந்திருக்குதுன்றார். மதச்சார்பின்மைக்கு என்ன ஆபத்து இங்க நேர்ந்திருக்கிறது அதை சொல்லுங்க. இப்போ எச் ராஜா கோவிலுக்கு போனதை தடுத்தது யாரு? நயினார் நாகேந்திரன் கோவிலுக்கு போனதை தடுத்தது யாரு? ஒரு தனிப்பட்ட நபருக்கு வந்துட்டு கோவிலுக்கு செல்லுவதற்கோ வழிபடுவதற்கோ உரிமை கிடையாதா இங்க? நான் கேட்கிறேன். ஒன் பார்ட்டி போரை காரணம் காட்டி நீங்க அவங்களை தடுக்கிறீங்க. அப்ப அவருக்கு ஆதரவானவர்கள் அங்க வந்துட்டு போராடுறாங்க. அந்த இடத்துல தள்ளுமுள்ளு ஏற்படுது. நீங்க என்ன பண்றீங்க? உடனே லட்டி சார்ஜ் பண்றீங்க, எல்லாரையும் அடிக்கிறீங்க, உடைக்கிறீங்க, கை காலை உடைக்கிறீங்க, மண்டையை உடைக்கிறீங்க, எல்லா வேலையும் போலீஸை வச்சு நடத்துறீங்க. உண்மையிலேயே நான் எப்பொழுதுமே மதத்தை பற்றி பேசுவதே கிடையாது. எந்த மதத்தையும் நான் பேசுவதே கிடையாது. ஏன்னா எனக்கு எல்லா மதமும் சம்மதம் தான். இங்கு எனக்கு தேவை மனிதம் காக்கப்படணும். இங்கு எனக்கு தேவை மனிதம் காக்கப்படணும். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். ஏற்றத்தாழ்வுகள் என்பதே இருக்கக்கூடாது என்று எண்ணுகிறவன் நான். எனக்கு எல்லா மதமும் எம்மதம் தான், எல்லா மதமும் எனக்கு சம்மதம் தான். நான் அப்படி ஒரு கோட்பாட்டை கொண்டவன். நான் சாதியை பற்றி கூட ஏன் பேசுகிறேன் என்றால், தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரும்பான்மை சமூகத்திற்கு கொடுக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்டதால், அந்த நீதி பறிக்கப்பட்டதால், அந்த மக்களுக்கு நானும் என்னுடைய சமூகத்திற்கு நானே பேசவில்லை என்றால் வேறு யாரும் பேச மாட்டாங்க. என்னுடைய சமூகத்திற்கு நானே பேசலைன்னா வேறு யாரும் பேச மாட்டாங்க. என்னுடைய சமூகத்து மக்களின் உரிமைக்காக நான் குரல் எழுப்பலனா வேறு யாரும் குரல் எழுப்ப மாட்டாங்க. அதனால நான் அங்கு சாதியை பற்றி பேசுகிறேன். ஆனால் அதற்காக மட்டுமே நான் சாதியை பற்றி பேசுவேனே தவிர வேற எந்த இடங்களிலும் சாதியை பற்றி பேச வேண்டிய தேவை எனக்கு இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியின் தலைவன் சாதியை தவிர வேறு எதையுமே பேசுவதில்லை. நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க அன்பு உறவுகளே. திருமாவளவன் எந்த இடத்திலாவது தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகள், தமிழ்நாட்டில் உள்ள ஆறு மலை அத்தனையும் சுரண்டி தன்னுடைய உலையில் போட்டு கொண்டார்கள் இந்த திராவிட கட்சியை சார்ந்தவர்கள். இதற்காக ஒரே ஒரு இடத்தில் திருமா அவர்கள் பேசியிருக்கிறார்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டில் எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்தில் 2021 மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு வன்னியர் சமூகத்திற்கு பெறப்பட்ட அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை திமுகவினுடைய அரசு உச்சநீதிமன்றம் வரை கொண்டு சென்று அந்த உரிமையை பறித்து கொண்டது. நீதிமன்றம் கூறியது, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு எந்த ஆட்சேபனையும் எங்களுக்கு கிடையாது, ஆனால் அதற்கான தரவுகளை வைத்து நீங்கள் அவர்களுக்கான உரிமையை கொடுங்கள் அப்படின்னு நீதிமன்றம் ஆணையிட்டு 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதுவரைக்கும் அதற்காக திருமாவளவன் ஒரே ஒரு இடத்தில் குரல் எழுப்பியிருக்கிறாரா?
இவரெல்லாம் சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு தகுதியுடையவரா? இவரெல்லாம் சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு தகுதியுடையவரா? மு க ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு தகுதியற்ற நபர். அது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். ஏனென்றால் சமூக நீதி என்பது சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரே மாதிரியாக வழங்கப்பட வேண்டும். அதுதான் சமூக நீதி. ஆனால் இங்கு நடப்பதோ சமூக அநீதி. அதை கேட்பதற்கு தகுதியற்ற நபர்கள் தான் இங்க எல்லாரும் அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றி நாம் பேசினால் நம் மீது சாதி முத்திரை, நம்மை சாதி வெறியர்களாக சித்தரிக்கிறார்கள். யார் சித்தரிப்பது? இந்த சாதி வெறி பிடிச்ச கூட்டம் தான் சித்தரிக்கிறது. தமிழ்நாட்டில் உண்மையிலேயே மிகப்பெரிய சாதி அரசியலை செய்கின்ற இயக்கம் விசிகா. தமிழ்நாட்டில் சாதி மட்டுமல்ல மத அரசியலையும் சேர்த்து செய்கின்ற இயக்கம் திமுக. தமிழ்நாட்டில் சாதி மத அரசியலை வைத்து மட்டுமே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இந்த 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கோலோச்சுகிறது இந்த திராவிட கட்சிகள் என்றால் யோசிச்சு பாருங்க, எந்த அளவிற்கு இவர்களிடம் சாதியும் மதமும் அப்படியே புழங்கி கிடக்கிறது அப்படின்னு. சாதியும் மதமும் இங்கே ஒழிக்கப்பட்டு விட்டால் இந்த இயக்கம் இங்கே காணாமல் போய்விடும். சாதியும் மதமும் இங்கே இருப்பதால் மட்டுமே திமுக அதிமுக என்ற இந்த திராவிட கட்சி இங்கே அதிகாரத்தை அபகரிக்கிறது. திருமாவளவன் அவர்கள் ஒரு மேடையில பேசுறாரு, பிஜேபி காரன் தமிழ்நாட்டுக்கு வந்தா முருக கடவுள், கேரளத்துக்கு போனா ஐயப்ப கடவுள், மேற்கு வங்கத்துக்கு போனா ஜெய்காளி கடவுள், இப்படி மாநிலத்துக்கு ஒரு கடவுள் வேஷம் போட்டு சுத்துகிறார்கள். எல்லா இடங்களிலும் இவர்கள் எத்தனை வேஷம் போடுகிறார்கள் என்று பேசுகிறார் திருமாவளவன். நான் கேட்கிறது,
திடீர்னு இன்னைக்கு முருக பக்தர், அவங்க முருகனுக்கு மேல பக்தி வந்துருச்சு. அங்க போனா ராமர் பக்தர், பீகார் போனா கிருஷ்ண பக்தர், மகாராஷ்டிரா போனா விநாயகர் பக்தர், மேற்கு வங்கம் போனா காளி பக்தர், தமிழ்நாட்டுக்கு வந்தா முருக பக்தர், கேரளாவுக்கு போனா ஐயப்ப பக்தர். எத்தனை வேஷம் போடுறான் பாருங்க பிஜேபி காரன். இதுதான் சனாதன புத்தி, உத்தி, அரசியல். இந்த மக்களை மதத்தை சொல்லி மயக்க பார்க்கிறார்கள்.
வங்கத்து மக்கள் காளியை குலக்கடவுளாக கொண்டவர்கள், தமிழ் மக்கள் முருகனை குலக்கடவுளாக கொண்டவர்கள், கேரளத்து மக்கள் ஐயப்பனை குலக்கடவுளாக கொண்டவர்கள். இப்ப அமித்ஷா அவர்கள் கேரளத்தை பூர்வீகமாக கொண்டவர் இல்ல, மோடி அவர்கள் கேரளத்தை பூர்வீகமாக கொண்டவர் இல்ல. அதே போன்று மோடி அவர்கள் அமித்ஷா அவர்கள் தமிழகத்தையோ கேரளத்தையோ வங்கத்தையோ பூர்வீகமாக கொண்டவர்கள் கிடையாது. தமிழ்நாட்டில் பிஜேபியில் இருக்கின்றவர்கள் தமிழர்கள், கேரளத்தில் பிஜேபியில் இருப்பவர்கள் மலையாளிகள், வங்கத்தில் பிஜேபியில் இருப்பவர்கள் வங்காளிகள். அவரவர்கள் பூஜிக்கின்ற அந்த தெய்வ வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த தலைவர்கள் அங்கு போனா பேச முடியும். அதனால மாநிலத்துக்கு ஒரு வேஷம் போடுறாங்க, இவங்க எத்தனை வேஷம் போடுறானுங்கன்னு பாரு அப்படின்னு திருமா பேசுறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, இது பெரியார் மண்ணு, இது அம்பேத்கர் மண்ணுன்னு பேசுற உங்களுக்கு இந்த வழிபாட்டு முறைகளை பற்றி பேசுவதற்கு தகுதியே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கு தகுதியே இல்லாத நபர்கள் நீங்க. தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கே தகுதி இல்லாத நபர்கள் நீங்க. இப்பொழுது தொன்மைகளை பற்றியும் பண்பாடுகளை பற்றியும் கலாச்சாரங்களை பற்றியும் வரலாறுகளை பற்றியும் நம்ம இங்க பேசணும் அப்படின்னா அது இருந்தா தானே நம்ம இங்க பேசுறதுக்கு. அது இருக்கணும் இல்லை, அது இருந்தா தானே இங்க பேசுறதுக்கு. மிக தொன்மையான மொழி தமிழ் மொழி. அந்த தமிழர்களுடைய கலாச்சாரம் மிக தொன்மையானது, அவர்களுடைய பண்பாடு தொன்மையானது. இப்படிப்பட்ட இந்த வரலாறுகளை எல்லாம் காத்து நின்றால் மட்டும்தானே அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்த முடியும். ஆனால் அதையெல்லாம் அழித்துவிட்டு இல்லாத ஒன்றை இருப்பதாக இங்க கூறிக்கொண்டு உண்மை வரலாறுகளை அழித்துவிட்டு மறைத்துவிட்டு இல்லாத ஒரு வரலாறை இங்கே மக்களுக்கு நீங்கள் போதித்தால் அது பொய் இல்லையா? அது போலி இல்லையா? உண்மைகளையெல்லாம் மறைத்து விட்டு, உண்மை வரலாறை மறைத்து விட்டு பொய்யான பிம்பத்தை இங்கு கட்டமைத்து திராவிடம் என்பது உண்மையா? தமிழ்நாட்டில் திராவிடம் என்பது உண்மையா? சொல்லுங்க. இது பெரியார் மண் என்று சொல்லுகிறீர்கள். எப்படி இது பெரியார் மண்? நான் கேட்கிறேன், எப்படி இது பெரியார் மண்? பெரியாருக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? இது அம்பேத்கர் மண் என்று சொல்லுகிறீர்கள், அம்பேத்கருக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழ் மண் இது. சொல்லுங்க. அவருடைய கொள்கை, அவருடைய கோட்பாடு, அவருடைய சித்தாந்தம் நாம ஏற்றுக்கொண்டோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அவரை கொண்டு போய் ஒரு சாதிக்கான தலைவராக நீங்க அதை உள்ள வச்சுக்கிட்டீங்க. பிஜேபிக்காரன் மாலை போடக்கூடாது, நீ மாலை போடக்கூடாது, நீ மாலை போடக்கூடாது, இந்த கோஷம் போட்டு நீ மாலை போடக்கூடாது, அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடும்போது இந்த கோஷத்தை நீ போடவே கூடாது, இந்த கோஷத்தை நீ எழுப்பவே கூடாது. என்ன இது அடக்குமுறை? என்ன இது ஒடுக்குமுறை? என்ன இது ஜனநாயகம்? நான் கேட்கிறேன், என்ன இது ஜனநாயகம்? அம்பேத்கர் உனக்கானவர் மட்டுமே அப்படின்னா நீ உன் வீட்டு உள்ள கொண்டு போய் வச்சுக்க, யாரும் வந்து கேட்க போறதில்லை. உனக்கான இடத்துல நீ கொண்டு போய் அம்பேத்கர் சிலையை வச்சுக்க, அங்க யாரும் வரப்போறதில்லை. ஒரு பொதுவான இடத்தில் அம்பேத்கர் சிலையை வைத்த பிறகு அம்பேத்கர் இந்த நாட்டிற்கு ஒரு பொதுவானவர். எப்படி தேசத்திற்கு மகாத்மாவோ அதே போன்றுதான் அம்பேத்கரும். அம்பேத்கர் வந்து ஒரு உலகத் தலைவர், அவர் வந்துட்டு ஒரு சாதிக்கான தலைவர் கிடையாது. தமிழ்நாட்டில் 1980களுக்கு பிறகுதான் அம்பேத்கருடைய முகம் இந்த மண்ணில் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. அன்றைக்கு விசிகா என்ற இந்த இயக்கமெல்லாம் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் உருவான பிறகுதான் தமிழ்நாடு முழுமைக்கும் அம்பேத்கர் என்ற ஒரு மாமேதையை தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்தார். இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வைத்த சிலைக்கு தான் நீங்க எல்லாம் மாலை போட்டு இப்படி வெட்டி மடிஞ்சிட்டு இருக்கீங்க.
நீ வந்துட்டு மாலை போடாத, மாலை போடும்போது இந்த கோஷத்தை எழுப்பாத, அந்த கோஷத்தை எழுப்பாத, இந்த கோஷம் எழுப்பக்கூடாது, அந்த கோஷம் எழுப்பக்கூடாதுலாம் நீங்கள் சொல்றதுக்கு யாருக்கும் உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. அது உங்க வீட்டுக்குள்ள நீங்க ஒரு சிலையை வச்சுட்டு இருந்தீங்கன்னா அங்க யாருன்னா வந்து இந்த கோஷத்தை போட்டா நீங்க அதிகாரம் இருக்கு, நீங்க கேளுங்க. ஒரு பொதுவான இடத்துல திமுக கார மாலை போடுவான், திமுக கார மாலை போடுவான், விசிக கார மாலை போடுவான், பாமக கார மாலை போடுவான், காங்கிரஸ்கார மாலை போடுவான், எல்லாரும் மாலை போடுவான். அவர் அவர்களுடைய கட்சிகளுக்கென்று ஒரு கொள்கை கோட்பாடுகள் இருக்கிறது, ஒரு கோஷ முறைகள் இருக்கிறது. அதை அவங்க செஞ்சுட்டு தான் போவாங்க. அதையெல்லாம் நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த விசிகா காரனுக்கும் அந்த அருகதையும் கிடையாது. முதல்ல இதெல்லாம் புரிஞ்சுக்கிங்க. என்ன கருமாந்திரமோ நம்மெல்லாம் வந்துட்டு இந்த கேடுகட்ட திமுக காரனுக்கு ஓட்டு போட்டுட்டு இப்படி எல்லாரும் அண்ணன் தம்பி மாமா மச்சானா இருக்க வேண்டியங்க எல்லாரையும் சாதியாலும் மதத்தாலும் இங்க பிரித்து வைத்து இவங்க அதை வைத்து இவங்க அரசியல்ல ஓட்டு பொறுக்கிற வேலையை மட்டும் செய்கிறார்களே தவிர சமூக நல்லிணக்கத்தை பற்றி பேசுவதற்கு திருமா அவர்களுக்கும் சரி, ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, எல்லோட முனையளவு கூட இவங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. அந்த தகுதியுடைய நபர்கள் இவர்கள் கிடையவே கிடையாது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.